Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆராதிக்கிற தேவன், அதாவது நீங்க நம்பி இருக்கிற தேவன் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துன்னு சொல்வீங்க, உண்மை உள்ளவர்னு சொல்வீங்க. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். பாருங்களேன், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், சகலத்தையும் செய்து முடிக்கிறவர். அதுதான் நம்முடைய தேவன். அந்த தேவனை தான் நம்ம தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம், அவரை தான் தொழுது கொள்ளுகிறோம், அவர் மேலே தான் நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் பாருங்க, அநேகர் தெய்வங்களுக்காக என்னென்னவோ செய்ய என்ன பண்ணுறாங்க, நாடி தேடி ஓடி போகிறாங்க, என்னென்னவோ கொடுக்குறாங்க காணிக்கையா. ஆனால் நம்மளுடைய தெய்வம் இயேசு கிறிஸ்து நமக்காக யாவற்றையும் செய்வாராம். மற்ற தெய்வங்களுக்காக மனுஷன்தான் போய் செய்கிறான், என்னென்னவோ கொடுக்குறான். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக எதையும் செய்கிறாராம். எவ்வளோ நல்ல தெய்வம் நம்ம ஆராதிக்கிறோம் பாருங்க. வாசிக்கலாமா? சங்கீதம் 138:8 வாசிக்கலாமா?
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
பாருங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாராம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருக்காக நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தான், நில். ஆண்டவருக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு நான் திரும்பி பார்த்தேன்னா ஒண்ணுமே கிடையாது. அவர் கொடுத்த கிருபை, அவர் கொடுத்த வரம், அவர் கொடுத்த ஊழியம், அவர் கொடுத்தது எல்லாமே அவரு தான். நான் அவருக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறாராம். சகலத்தையும் செய்து முடிக்கிறார். சகலத்தையும் செய்து முடிக்கிற தேவன் தான் நம்ம ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து வாசிக்கலாமா?
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
பாருங்க, உங்க கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாத இருப்பாராக. அப்படியே நம்மளை விட்டுறவே மாட்டார். அப்படியே நழுவி போகிற அளவுக்கு இல்லை, டைட்டாக உறுதியாக பிடிச்சி, கவலைப்படாத, உனக்காக எல்லாத்தையும் நான் செய்கிறேன். I am there for you, I will do it, I will fulfil all your desire, or I will fulfil what I want to do with you. நான் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை சகலத்தை நான் செய்து முடிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அவரும் நம்மளை வச்சு ஒரு திட்டம் வச்சுக்கிறாரு, இப்படி தான் நடக்கணும்னு நினைக்கிறாரு. நம்மளால் முடியாத பட்சத்தில் அவரே வந்து நமக்கு உதவி செஞ்சு அதை முடிச்சு தர்றார். எவ்வளோ சூப்பர் பாருங்க. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைங்களை, இந்த தெய்வத்தை தான் நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஸோ கவலைப்படாதீங்க, சகலமும் நன்மைக்கு எதுவாக இருக்கு. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படி கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்குதுன்னு சொல்லுதே அப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுதே அப்பா. இந்த அருமையான பிள்ளைகளுக்கு சகலமையும் செய்து முடித்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களை ஆசீர்வாதமாகவும் கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாய் வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இதன் நிமித்தம் உம்முடைய ராஜ்யம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.